வணக்கம் நண்பர்களே. இந்த திமுகவில் வந்து அந்த ரொம்ப நாள் கவர்னர் கடப்பில் போட்ட அந்த க துணை வேந்தருக்கு சம்மந்தமானதுக்கு உச்சநீதிமன்றத்தில் இவங்களுக்கு சாதகமாகிடுச்சு கவர்மெண்ட்டுக்கு. அது ஏற்கனவே கர்நாடகா ஆந்திராவில் இருக்குன்றாங்க, அது தெரியல. அந்த மாதிரி நீங்கள் ஒன்றா முதல் ட்ரிப்பே அனுப்பிச்சிருக்கணும் ஜனாதிபதிக்கு. ரெண்டாவது ட்ரிப் அவங்க அவங்க திருத்தினாங்க, திருத்தல ரெண்டாவது ட்ரிப் கொடுத்தோன்னே நீங்கள் அப்புறம் அனுப்பிச்சாருன்னு தெரியல, இவ்வளோ நாள் கிடப்பில் இருந்து. ஸோ அவங்க உத்தரவு கொடுத்துருக்காங்க. இது இது ஏற்கனவே ரெண்டு இடத்துல இருக்குன்னா இதை சேலஞ்சு பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா அஞ்சு நீதிமன்ற நீதிபதிக்கு போகிறாங்களா என்ன சென்ட்ரல்னு தெரியாது. ஸோ இவங்களுக்கு இது கிடச்சோன்னே பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க. இப்போ என்னென்னா, ஏற்கனவே நீட்டை பற்றி சொல்லி சுப்ரீம் கோர்ட் போகாமல் இப்படி சுற்றிட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் போட்ட ஆர்டர் அது ஏழைகள் பயன் தருது, இவங்களும் சம்பாதிக்க முடியல, அதனால போக முடியாது. இந்த மேட்டரில் வந்து இப்போ கொடுத்துட்டாங்கன்னா இனி இது இவங்க வந்து துணை வேந்தர்லாம் போடும்போது அவங்க பத்து கோடி இருபது கோடி வாங்கி போடுவான், அவன் அதுக்கு மேலே சம்பாதிக்க தான் பார்ப்பான் வேந்தர், துணை வேந்தர் வரும். அப்போ இன்னும் ஏற்கனவே ஸ்டேட் யூனிவர்சிட்டி கல்வித்தரம் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை, இன்னும் காதை கந்தலாத்தான் போகுது திராவிட கையில் சிக்கி. ஆச்சா, நீட்டு ஒன்று மட்டும் தப்பிச்சு சுப்ரீம் கோர்ட்டு இதனால். ஸோ இப்படி இருக்குது. ஏற்கனவே கேட்க வேண்டாம் கலாச்சாரம் இது இது இப்போ கேட்குறாங்கல்ல. டாஸ்மாக்கெல்லாம் போகிற அண்ணாமலை சொல்லியிருக்காரு, டாஸ்மாக் இது மாதிரிலாம் போய் போகிறாங்களே, இப்போ டாஸ்மாக் பிரச்சனைக்கு இதுக்கெல்லாம் போய் கேட்க வேண்டிய சுப்ரீம் கோர்ட்டில் நீட்டுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும், திருப்பி அனுப்பிச்சிருவாங்கன்னு. இப்போ இப்போ என்ன ஆகுதுன்னா குட்டிச்சோறு ஆகும் பல்கலைக்கழகம் பூரா மறுபடி. அதுதான் உண்மை. ஸ்டேட் யூனிவர்சிட்டி சென்ட்ரலாக சென்ட்ரல் பார்த்துப்பாங்க, ஸ்டேட்டுக்கும் இவர் தான் இருந்தார் கவர்னர், அது இவங்க கையில் மாட்டிட்டு முழிக்க போகுது. ஏற்கனவே அது ஊழல் நடக்கும். இந்த வேந்தரும் துணை வேந்தரும் போட ஆரம்பித்தா அது முடிஞ்சுது கதை, அவ்வளோதான். சரி, டாஸ்மாக் இங்கே போட்டு இவங்க வந்து ஹைகோர்ட்டில் போட்டு உடனே சுப்ரீம் கோர்ட்லேயும் போட்டாங்க, வேறு மாநிலத்துக்கு மாற்றுன்னு சொல்லி. அது ஒரே நாளில் பட்டியலும் போது எப்படி இங்கே சொல்லாமல் அங்கேயும் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிங்களே ஹைகோர்ட்டில் கேட்டாங்க, நான் பட்டியல் போட்டிருக்கோமே, குறைஞ்சபட்ச நீதிமன்றத்துக்காக நியாயமாக நடக்க வேண்டாமா அந்த கேள்வி பாருங்கள் நீதிபதி சொல்கிறார். அப்போது இவங்க லட்சணம் தெரியுது, மக்கள்கிட்டையும் பிரயோஜனம் இல்லை, நீதிமன்றத்திலையும் ஏமாற்ற, எல்லா பக்கம் ஏமாற்ற வேண்டியது, குடும்பத்தை கொள்ளையடிக்க வேண்டியது, அதுதான் திராவிட மாடல் போல் கேட்குறாரு. அப்புறம் சரி மத்தியானம் பார்க்கலாம், நேற்று மதியம் பார்க்கும்போது அதுக்குள்ளே அவங்க வந்து வேறு மாநிலத்தை மாற்ற முடியாது அப்படின்ட்டு இதை ரிட்டர்ன் தள்ளுபடி பண்ணுறாங்க உச்சநீதிமன்றத்தில். என்ன அவசரம் உங்களுக்கு ஹைகோர்ட்டில் போட்டிருக்கும்போது கேட்குறாங்க அங்கேயும். அப்புறம் இதை வாபஸ் வாங்கி அது உங்கள் பெரிய அப்படின்ட்டாங்க. ஸோ அங்கே வாபஸ் வாங்கி பின்னங்கால் படத்தில் ஓடி வந்தால் இங்கே வந்து இன்றைக்கி தான் மறுபடியும் விசாரிக்க போகிறாங்க அதை.
அப்போது அதை என்ன சொல்கிறாங்க நம்ம பார்க்கணும் டாஸ்மாக். ஏன்னா இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்கள துன்புறுத்தினாங்க டாஸ்மாக்கில் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வழக்க போட்டாங்க. ஆக்சுவலாக அதில் ஆயிரம் கோடி தான் சொல்லியிருக்கேன், அது பல லட்சம் கோடி வரும். ஊழல் பண்ணிட்டானுங்க, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி பார்க்குறான். இது ஒன்று. அப்புறம் செந்தில் பாலாஜி இது வந்தப்போ பதவியில் இருக்க போகிற இல்லையான்னு கேட்டதில் அதில் வந்து யாரோ கேஸ் போட்டதுனால அதை வச்சு ஒரு கயிறு திரிச்சு விட்டானுங்க உயர்நீதிமன்றத்தில், உச்சநீதிமன்றத்தில். இந்த மாதிரி நான் எதுவுமே ஆட்சிகளை சாட்சியெல்லாம் கலைக்க மாட்டேன், நீங்கள் எனக்கு இன்னும் கடுமையான இது வேணால் கொடுக்கலான்ற மாதிரி அப்படி ட்விஸ்ட் போட்டுவிட்டோம். அதான் எல்லாம் பண்ணிவிட்டு அதை நெருக்கி வரும்போது அது ஏதாவது ஒரு இது போட்டு நாள் கடத்துறது, இந்த வேலையெல்லாம் திமுக நல்லாவே செய்யும். மொத்தத்தில் கொள்ளையடிக்கணும். சட்டத்துக்கும் ஒரு பயம் அப்பா இது கிடையாது, அப்பாற்பட்டு எல்லாம் பண்ணிக்கிறது, சட்டத்தையும் வில்லா வளைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் நிறையாவே நடக்கும். மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அதனால தான் மத்திய அரசு இந்த ஆட்சியை ஒழிச்சிடணும் அப்படிங்கிறத ஜனநாயக ரீதியாக அதான் பார்க்க வேண்டியிருக்குதுல. இது குறித்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட் தேர்வு வந்த பிறகு தான் தமிழகத்தில் சாமானிய குடும்ப பின்னணி கொண்ட மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் வராங்க. தங்கள் கட்சிகள் நடத்தும் மருத்துவக் கல்லூரிகளில் வருமானத்துக்காக நீட் தேர்வை எதிர்த்து கொண்டிருக்கிறது திமுக. முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி பழைய திமுக அவரே சொல்லியிருக்கார், தாங்கள் நடத்தும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கையில் எப்படி பணம் விளையாடுகிறது என்று வெளிப்படையாக ஒப்புக்கொண்டிருக்கார். இன்னும் நீட் எதிர்ப்பு என்று பல நாடகங்கள் நடத்தி பொதுமக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அப்படி ஒரு நாடகம் தான் அனைத்து கட்சி கூட்டம் இன்றைக்கி பாரதிய ஜனதா ஏடிஎம் ஏடிஎம்கேலாம் பங்கேற்கலை. நீட் தேர்வு தொடர்பாக தமிழ் மக்கள் சார்பில் தமிழக பாஜக கேட்டிருந்த பல கேள்விக்கு இன்னும் விடையும் சொல்ல டிஎம்கே அவர்களை முன்வைக்க நீட் தேர்வை நாடு முழுவதும் அமல்படுத்த உச்சநீதிமன்றம். நீட் வேண்டாம்னு நீங்கள் சுப்ரீம் கோர்ட் தான் போகணும். டாஸ்மாக் ஊழல் விசாரணைக்கு தடை போட்டு கள்ளச்சாராய மரணம் குறித்து விசாரணைக்கு தடுக்கும் நீதிமன்றம் சொல்லி அரசு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டை நீட் தேர்வு நீதிமன்றம் செல்லாமல் தீர்மானம் அனைத்து கட்சியும் என்று நாடகம் ஆடுறது. போனால் அடித்து துரத்திடுவான் சுப்ரீம் கோர்ட்டில், நமக்கு தெரியும். நீட் தேர்வு குறித்து தமிழ் திமுக உண்மை நிலை ஒரு நேர்மாறியாக இருக்குது. நீட் தேர்வுக்கு எதிராக வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரம் இதுவரை முன்வைத்திருக்கிறா? மருத்துவக் கல்லூரி பயிலும் அரசு பள்ளி மாணவர் எண்ணிக்கை நீட் தேர்வில் அதிகரித்திருக்கு. அதை கட்டத்து ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக முப்பத்தெட்டு அரசு மாநிலங்கள் மட்டுமே மருத்துவக் கல்வி பெறும் வாய்ப்பை பெற்றன என்பது உண்மையை மறைப்பது ஏன்? ஸோ அதை பற்றி சரியாக ரிப்போர்ட் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரிலாம் ஒரு ரிப்போர்ட் கொடுக்காம அப்படியே யாரை ஏமாற்றேன்னு பூச்சாண்டி காட்டி கொண்டு இருக்கீங்க. பதினாலு அரசு மருத்துவக் கல்லூரி உருவாக்கப்பட்டுள்ள மருத்துவக் கல்லூரி இடங்கள் பத்தாண்டில் இரண்டு மடங்கு ஆகிருக்கு, எல்லாமே இருக்குது. அப்படி பெரிய பட்டியலே கொடுத்துட்டாரு அண்ணாமலை. எந்த தேர்வானாலும் நமது மாணவர் சாதனை படைக்கும் திறமை வாய்ந்துள்ளது. ஆண்டுதோறும் நீட் தேர்வு தேர்ச்சி விகிதமே இது சாட்சி. அஜா நீயாவது உங்கள் நாடகம் நிறுத்திவிட்டு தமிழக மாணவர்கள் நிம்மதியாக படிக்க விடுங்கள்ன்ட்டு. தமிழக மருத்துவக் கல்லூரியில் வருமானத்துக்காக தமிழக மாணவர்கள் எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்க முயற்சி செய்கிறது திமுக அரசு. இப்போ எப்படி இந்த வைஸ் சான்சலர் கேட்டு வாங்கினாங்களே சுப்ரீம் கோர்ட்டில், அந்த மாதிரி போக வேண்டியது தில்லு திராணி இருந்தால். அவங்க போட்ட இது முதலாவது வஞ்சதே காங்கிரஸ் திமுகவில் தான். சும்மா அரசியலுக்காக எதிர்த்துட்டு இருக்கான். ஒன்றும் இல்லை. நாளைக்கு காங்கிரஸே சப்போஸ் இருக்குது மேலேனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இது சும்மா ஊட்டிட்டு கிடக்க வேண்டியதான். நன்றி.